அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் இருபத்தேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பதினாலாம் நாள், தேய்பிறை திரியோதசி திதி இரவு எட்டு முப்பத்தஞ்சு மணி வரை, பிறகு சதுர்த்தசி. மூலம் நட்சத்திரம் காலை ஒன்பது ரெண்டு மணி வரை, பிறகு புராடம். யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று பிரதோஷம், மாத சிவராத்திரி, சர்வதேச படுகொலை நினைவு தினம். இன்றைய நன்னாளில் கணக்கு வழக்குகளை பார்க்க, கால்நடை வாங்க, கடன் தீர்க்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ சிவபெருமானை வழிபாடு செய்து வர கர்ம வினைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.